இன்றைக்கி ஒரு குட்டி மினி விளாக் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி காலையிலேயே சும்மா அவே சன்மிகை போல் கட கட கடன் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொரியர் போடுறதுக்கு தாங்க. இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட எங்க இன்றைக்கி கொரியர் போட்டு வரட்டா நான் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா எங்கள் வீட்டுக்காரர் சரி போயிட்டு வா அப்படின்ட்டார். ஏன்னா சாம்பிராணி பாக்ஸ்ன்றதுனால சின்னதாக தான் இருக்கும், மடியில் வச்சுட்டு எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் போயிட்டு வான்ட்டார். அவர் போயிட்டு வான்னு சொன்ன உடனே என் மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு ரெக்கை இந்த பக்கம் ரெண்டு ரெக்கை வந்த மாதிரி ஆயிருச்சு. சரி அப்பொழுதுக்கு ஒரு பாட்டு, ரெக்க கட்டி பறக்குது ஐயா அண்ணா அம்மால சைக்கிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. அப்படியே வந்து எட்ரா நம்ம வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வண்டியை கட கட கடன் தொடச்சிட்டு ரெடி ஆயிட்டேங்க. இந்த வண்டி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியில் கடைக்கு போகிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து ஒரு தைரியம் வந்து வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் அரைக்கிறதுக்கு மங்களகரமாக போனேன். அதுவே வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. அதுக்கு நிறைய பேர் வந்து ஆதரவு வந்து கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து உங்கள் வீடியோஸ் பார்த்தா இன்ஸ்பயர் ஆகுது, சந்தோஷமாக இருக்குது, வந்து ரொம்ப மோட்டிவேட் ஆகுது அப்படிலாம் சொன்னீங்களா. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என் கணவர் தான். அவர் கொடுத்த தன்னம்பிக்கையும் தைரியம் தாங்க இந்த அளவுக்கு நான் வந்து இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு டைம் காய்ச்சல் வந்து ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் இருந்துச்சு. வெளியில் நின்றுக்கிட்டு யாராவது வாங்கி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட கண்ணில் கண்ணீரோட வெளியில் நின்றுருக்கிறேன். இப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை, என்னால் இப்போ எல்லாமே முடியும் அப்படின்ற ஒரு வெறி வந்து வந்துருச்சு. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் போட்டுட்டு வந்துட்டேன். பைரநத்தம் தான் 2 கிலோமீட்டர் தான். எனக்கு வந்து ஒரே ரொம்ப நாள் வந்து ஆசை, நம்ம வேலைக்கு போயிட்டு முதல் முதல் சம்பளத்தை நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்கல. அன்னைக்கு நடக்கலைன்னா என்ன, இன்னைக்கு வந்து நடந்துருச்சு. நான் வரும்போதே வந்து யோசிச்சுட்டு தான் வந்தேன். எங்கள் வீட்டுக்கார் கொரியருக்கு மட்டும் தான் காசு கொடுத்தார். நான் வந்து தெரியாமல் எடுத்து ஃபோனு கடையில் ஒளிய வச்சுட்டு வந்துட்டேன். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போகலாம் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போகலான்னு பார்த்தேன். ஆனால் போக முடியல. ஏன்னு பார்த்தா ஆடு மேய்க்கிறதுக்கு போகணுன்ட்டு இதே வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 5-6 ஃபோன் பண்ணிட்டாரு. அவருக்கு பக்கு புக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா தனியாக அனுப்புனமே இன்னும் காணாமே அப்படின்ட்டு. நானும் ஃபோன் எடுக்கல. 2 ஃபோன் எடுத்துட்டு இந்த வரங்க வரங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு டவுட் வந்து உங்களுக்கு வரலாம், இந்த வீடியோஸ்லாம் யார் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நம்ம ஊருன்றதுனால எத்தனையோ பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. கொரியர் ஆஃபீஸ்லேயே ஒருத்தவங்க இருந்தாங்க. ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட சொல்லி பாப்பா ஒரு வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்னு. இங்கே காய்கறி கடைக்கட்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இருந்தாங்க, வீடியோ எடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி தெரிஞ்சவங்க கிட்ட யார்ட்டையாவது கொடுத்து வீடியோ எடுக்கிறது தாங்க. அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா காய் இருந்துச்சு. வீட்டில் தான் காய் இருந்துச்சு. இருந்தாலும் சரி நம்ம வந்து நம்ம தனியாக வந்திருக்கோம், நம்ம வெளியில் வந்தால் எப்படி நிறைய பேர் லேடிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் என்னுடைய ஆசைகள், என்னுடைய கனவுகள்ங்க. பார்த்தா வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து அப்புறம் சொரக்காய், அப்புறம் அவரைக்காய் இதெல்லாம் இருந்துச்சு, வெண்டைக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் பார்த்து நம்மளே பார்த்து வாங்கணும் அப்படின்றதுனால இந்த வண்டி இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து நம்ம குடும்பத்துக்காக இதெல்லாம் வாங்கும்போது நம்மளுக்குள்ளே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு இது ஒரு வரிகள் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீ விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட உன்னை சிறைப்பிடிக்கும், நீ எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதையே பார்த்து முடங்கியே இருந்தோம்னா நம்ம வந்து அப்படியே தான் வந்து இருக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, இனிமேல் நம்ம வந்து பிறக்க போகிறது கிடையாது, சாவதான் போகிறோம். இருக்கிற வரைக்கும் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போ அப்படின்னு வந்து சொல்லுவார். அதனால எதை நினச்சி நீ கவலைப்படாத, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற அந்த வார்த்தையை அடிக்கடி வந்து சொல்லுவார். அந்த வார்த்தையெல்லாம் கேட்க கேட்க எனக்கு அவ்வளோ வந்து ஒரு இதாக இருக்கும். அதனால இனி என்ன நடந்தால் என்ன, இருக்கிற வரைக்கும் நம்மளால என்னென்ன முடியுமோ அதை செஞ்சுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வளர்த்துக்குவேங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஆரன் அடித்தோன்னே எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் வரணும், நான் இப்படி கையில் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு ஆசைகள். அதே போல ஆரன் அடித்தேன், வெளியில் வந்து வாங்க மேடம் அப்படின்னாரு. என்ன மேடம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் கொரியருக்கு தானே மேடம் காசு கொடுத்தேன், எப்படி மேடம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாரு. நாங்களாம் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குளு குளுன்னு ஐஸ்கிரீமா அப்படின்னாரு. நல்லா வெயில் வந்து பட்டையை கிளப்பிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாப்பாவுக்கு ஒரு ஐஸ்கிரீமை வந்து இதில் வச்சுட்டாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து வாங்கிக்கிட்டு போகிற போதெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன், எங்க நான் இப்படி போனேன், அங்கே போனேன், அங்கே பார்த்தாங்க, போயிட்டு வந்த கதையெல்லாம் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி வீல் சேரில் போகும்போது நிறைய பேர் நம்மள அப்படியே குறு குறு குறுன்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பார்க்குறாங்கன்னா அவங்க பார்க்க தான் செய்வாங்க, நம்ம அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. எத்தனை முறை பார்த்தா பார்த்துட்டு போய்க்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம அதை கண்டுக்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வழியை பார்த்துட்டு போகணும். நான் வெளியில போகும்போது என்ன நினச்சிக்குவேன்னா, இந்த உலகத்துல நான், என் பொண்ணு, என் வீட்டுக்கார் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்குவேன். மற்ற எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அவங்க நம்மளை கேவலமாக பார்த்தாலும் சரி, ஏளனமாக பார்த்தாலும் சரி, பரிதாபமாக பார்த்தாலும் சரி, அதெல்லாம் நான் பொருட்படுத்திக்கவே மாட்டேங்க. அந்த சந்தோஷத்தை தான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். அப்புறம் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலேயே சிம்பிளாக தான் சாப்பாடு வந்து செஞ்சுருந்தேன். விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின அவல் இருந்துச்சு. சரி, அதை வந்து இனிப்பாக செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து லெமன் சாதம் மாதிரி வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கடலை, உளுத்தம் பருப்புலாம் போட்டு கடுகுலாம் போட்டு தாளித்து அந்த அவலை வந்து ஒரு 2-3 டைம் முறை கழுவிட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்படியே தாளிச்சு விட்டு லெமனை புழிஞ்சு விட்டு எடுத்தோம்னா அவல் லெமன் சாதம், அவல் உப்புமா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் சிம்பிளாக இன்றைக்கி வந்து பருப்பு ரசம் வச்சுட்டேன். முருங்கைக்கீரை வந்து பொரியலுங்க. இன்றைக்கி வந்து சீக்கிரமாக சமையல் வேலையை முடிச்சுட்டு, ஏன்னா வெளியில் போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் அதுதாங்க. இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் என்ன வேணாலும் கஷ்டம் வரட்டுங்க, அந்த கஷ்டத்தை பார்த்து நம்ம பயந்தே இருக்கக்கூடாது. அதுலேருந்து எப்படி மீண்டு வரணுமோ அதை கண்டு அதை மீண்டு வரணுமோ நீங்கள் வந்து மீண்டு வாங்க. எதையுமே வந்து நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம ஓப்பனாக வந்து சொல்ல முடியாது. நான் சொல்லிட்டோம்னா நம்மளுக்குன்னு வந்து பர்சனல்னு எதுவுமே வந்து கிடையாது. ஏன்னா வெளியில் வேணால் பார்க்கறதுக்கு இப்படி இருக்கலாம், உள்ளுக்குள்ளே அத்தனை வலிகள், வேதனைகள், உடம்புல நிறையா பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா கடவுளுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அதனால் எதை கண்டு பயப்படாதீங்க. ஓகேவா?